Amit Shah வருகை மீண்டும் மீண்டும் ரத்து. உளவுத்துறை ரிப்போர்ட்டால் இடிவிழுந்த பாஜக கூட்டணி. தமிழகத்தில் அமித்ஷாவின் வருகை திடீர் ரத்து. காரணம் என்ன? வேறு எதுவும் திட்டம் தீட்டுகிறதா பாஜக தலைமை? குழப்பத்தில் வேட்பாளர்கள். இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழக நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் மு க ஸ்டாலின் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதே போல அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே இருமுறை ஆட்சியை பிடித்த பாஜக இந்த முறையும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க தீவிரம் காட்டி வருகிறது. இதனால் மக்களவை தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரே பிரதமர் modi ஐந்து முறை தமிழகத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் மீண்டும் வருகின்ற ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டம் ரோடு ஷோவில் பங்கேற்பதற்காக நான்கு நாட்கள் பயணமாக தமிழகம் வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் Amit Shah நாளை முதல் இரண்டு நாட்கள் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய வருவதாக தகவல் வெளியானது. அதாவது கன்னியாகுமரி, நெல்லை, விருதுநகர், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மக்களவை தொகுதிகளில் பாஜகவும், தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரத்தில் பாஜகவின் கூட்டணி வேட்பாளர்களும் களமிறங்கியுள்ளனர். இவர்களை ஆதரித்து மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். எனவே டெல்லியிலிருந்து விமானம் மூலம் ஏப்ரல் நான்காம் தேதியான இன்று மதுரை வருவதாகவும், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கைக்கு சாலை மார்க்கமாக சென்று ஆதரவு திரட்டிவிட்டு மதுரை பழங்காநத்தம் பகுதியில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலும் பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அமித்ஷாவின் வருகையை ஒட்டி பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பிலும் பல்வேறு ஏற்பாடுகளும் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் Amit Shah பயண திட்டம் குறித்த முழுமையான விவரம் ஏப்ரல் மூன்றாம் தேதியான நேற்று இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அமித்ஷாவிற்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அமித்ஷாவின் சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நாளையும் நாளை மறுநாளும் Amit Shah கலந்து கொள்ள இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து அமித்ஷாவின் தமிழக தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் எப்போது என்பது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் அமித்ஷாவின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்த அமமுக வேட்பாளர் டி டி வி தினகரன், ராம சீனிவாசன், ஜான் பாண்டியன், கூட்டணி கட்சி வேட்பாளரான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் பாஜக மாநில தலைவர் annamalai ஆகியோரும் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் ஏமாற்றத்தில் உள்ளனர். தேர்தலுக்கு குறைவான நாட்களே உள்ள நிலையில் அமித்ஷாவின் வருகை ரத்து செய்யப்பட்டுள்ளதால் வாக்கு சதவீதம் குறைந்து விடுமோ என்ற ஐயம் எழுந்துள்ளதாக பேசப்படுகிறது. மீண்டும் பிரச்சார தேதி எப்போது அறிவிப்பார்கள், அப்போதாவது Amit Shah வருவாரா என பல்வேறு கேள்விகள் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. பிரதமர் modi யாவது அறிவித்த தேதியில் தமிழகம் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்வாரா என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளன.
ஏனென்றால் தேர்தல் அறிவிப்பு தொடங்கியதிலிருந்து தென்னிந்தியாவை டார்கெட் செய்த பிரதமர் modi அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து பிரச்சாரம் செய்தார். அப்போது திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்த பிரதமர் modi முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார். திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியை வாரிசு அரசியல் என விமர்சித்த பிரதமர் modi கொங்கு மண்டலத்தை டார்கெட் செய்து பிரச்சாரம் செய்தார். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க விரும்பும் பிரதமர் modi கடந்த ஆறு நாட்களாக பிரதமர் modi எங்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்று பேசப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் தான் காரணம் என அரசியல் வட்டாரத்தில் கூறப்பட்டது. அந்த ரிப்போர்ட்டில் எஸ் பி ஐ வங்கி வெளியிட்ட தகவலில் அதிகமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியை பெற்றது பாஜக கட்சி தான் என தெரிய வந்தது. இது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதால் பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் தான் modi எங்கும் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்ற தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்போது அமித்ஷாவின் வருகை திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளதால் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை போல வேற ஏதேனும் தலைவலி அல்லது பேரிடி பாஜகவிற்கு வந்திருக்குமோ என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளன. அதனால் அமித்ஷாவின் வருகை சாத்தியமாகுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.